இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம்?
அதான் இட்லி பொடி சொன்னேன்.
ஆமாம், இட்லி பொடி. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே சொல்கிறது தான், நான் என்னோடய சேனலில் சமையல் வீடியோ போடுறதா இருந்தால் என்னுடைய ஸ்டைலில் என்கிட்ட இருக்கிற பொருள் எனக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி தான் நான் செய்வேன். ஏற்கனவே நான் இந்த இட்லி பொடி அரைச்சிருக்கிறேன், kolu idly podie. நீங்கள் வந்து பாருங்கள், கொள்ளு, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, அதுக்கு அடுத்தது காஞ்ச மிளகா, ஒரு பல்லு பூண்டு. நான் இது பெருங்காயத்தூளும் போடுவேன், அதுவும் நம்ம போடுவோம். இப்போ என்னென்னா நான் எல்லாத்தையுமே மொத்தமாகவே போட்டுருவேன், தனியாலாம் போட மாட்டேன். எனக்கு வந்து எனக்கு அப்படி சப்போஸ் ஏதாவது ஒரு ஐட்டம் தீஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது. எப்பவுமே நான் ஒன்றா தான் போட்டு அரைப்பேன்.
ஆமாம், ஏன்னா நான் தானே சாப்பிட போகிறேன். ஆனால் அதுக்கு எப்படி கவலை இருக்கும்?
எஸ், சரி, அப்படியே போட்டுடலாம்.
இது என்ன லைட் ரோஸ்ட் பண்ணணுமா இல்லை நல்லா ரோஸ்ட் பண்ணணுமா?
நல்லா தான் ரோஸ்ட் பண்ணணும். ஆனால் இந்த கொள்ளு,
ஸ்டவ் பற்ற வச்சியா?
இந்த கொள்ளு இருக்குல்ல, அதில் நிறைய கல் இருக்குங்க.
ம்,
நீங்கள் ஆமாம்,
ஆமாம், அதை க்ளீன் பண்ணுறதுல உயிரே போயிடுச்சு. அவ்வளோ கல். எப்படி தான் அவ்வளோ கல் சேர்ந்துச்சுன்னு தெரியல.
நீங்கள் ஆமாம், நீங்கள் எந்த பயிர் வாங்கினாலுமே அது என்ன சொல்லுவாங்க, குப்பை பொறுக்கிட்டு தான் நம்ம,
அதில் குப்பை குப்பை பொறுக்கணுமா?
எங்கள் அம்மா சொல்ல, குப்பையை பொறுக்கிட்டு தான் அதை நம்ம சரி பண்ணணும்.
கல் நீக்கி விட்டு. தமிழ் எவ்வளோ அழகானது. ஆண்டவரே சோத்திரம். இதுமாரி தமிழர்களை நீங்கள் மாட்ட விட்டுறீங்க.
இதை இட்லி பொடி அரைச்சி வச்சுட்டோம்னா சாம் என்ன பண்ணுவார்னா, 10 ரூபா பாக்கெட் இப்போ தான் தூக்கி போட்டேன், 10 ரூபா பாக்கெட்டு, 15 ரூபா பாக்கெட்டு, 20 ரூபா பாக்கெட்டுன்னு கடையிலே வாங்கிட்டே இருப்பார். நமக்கு அது டென்ஷனாக ஆகும்.
நான் அன்னைக்கு ஒரு
நான் இந்த வீடியோ போன வாட்டி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் அரைச்சது கொஞ்சம் போடுங்க குளோரி, நீங்கள் எப்படி அரைச்சிங்கன்ட்டு, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு.
ம்
அதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள்.
வேணாம்,
என்னம்மா சொல்ல வந்தீங்க?
ஒன்றும் சொல்ல வரல. இப்போ ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சா முடிஞ்சிச்சு, அவ்வளோதானா?
ஆமாம்மா, சிம்பிள் தான்.
இது வேற எடுத்து வச்சுக்கிற, இது எதுக்கு?
அது அப்புறமா தான் போடுவேன், இப்பவுமே போட்டுடலாம். ஆமாம்ல, அது கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்குது கொஞ்சம். கருவேப்பிலை செடி நாளைக்கு வாங்கணும். கருவேப்பிலை இருந்துச்சு, நான் தான் இங்கே கொன்னுட்டேன். அரிசி போட்டாலும் நல்லாயிருக்கும். அரிசி வந்து நான் போடலை, ஏன்னா இதுவே போதும். ஏன்னா பயிர் எல்லாமே போட்டு நம்ம இட்லி பொடி சாப்பிட நல்லா தான் இருக்கும். போன வாட்டி நல்லா இருந்துச்சாமா? நான் போன வாட்டி என்னோடய இட்லி பொடி 2 பேருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இது உடம்பு நல்லது, நல்லா இல்லைனா கூட சாப்பிட்ணும்.
ஆமாம்,
சில பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது இப்போ இருக்கிற தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த food பிளாகிங்லாம் இருக்குல்ல, அதை பார்த்து பார்த்து சாப்பிட்டதை கெட்டு போகிறது அதிகம்ட்டாங்க. அதாவது எப்படின்னா அவங்க ப்ரமோஷனுக்கு அது மாதிரி அதிகமாக வந்து food பிளாகிங் பண்ணுறவங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடையை போய் பாட்டு இப்போ தான் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடைக்கு வந்தாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்துன்னு சொல்லுவாங்க.
ஃபோட்டோ
திடீர்னு அந்த போயிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் பிளான் பண்ணி தான் போயிருப்பாங்க.
Paid promotion.
நம்ம பண்ணாத பேட் ப்ரொமோஷனா சொல்லு. ஆனால் ஃபுட்டுக்கெல்லாம் போனதில்லை நல்லா. ஏன்னா எனக்கு அப்போ இருந்து அந்த ஃபுட்டில் வந்து ஈர்ப்பு இல்லை. கல்யாணம் ஆண்டி தான் அப்பப்போ சொல்லுவாங்க, சார் நீங்கள் ஃபுட்டு பண்ணு சார் அப்படின்னுவாங்க.
அது சாப்பிட்டு குண்டாயிட்டு எப்போ
நம்ம சும்மா சாப்பிடாம இருந்தால் உடம்பு ஏறி போச்சுமா நம்மளுக்கு. காலைல சாப்பிடாம இருந்தால் கேஸ் ஆகி போய் உடம்பு ஏறி போச்சு. இன்னும் நல்லா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, அது கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் செஞ்சு எவ்வளோனா சாப்பிடலாம் இல்லையா. ஆனால் வெளியேங்கிறது கொஞ்சம் இதுதான். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு ஸ்ட்ரீட்டு அது இதுன்னு போட்டு அடன்னு அடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் முக்கால்வாசி பேர் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதில் போகாதீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பரவாயில்ல, அவங்களும் வந்து கொஞ்சம் திருந்திட்டாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும்னு நினச்சேன், அதை அரைக்கவே இல்லை. நான் சாம் வந்து எப்பவுமே அரைச்சி வைப்பார். அவர் பிஸியாக இருக்கனால அரைச்சி வைக்கல. அது நாளைக்கு பண்ணுறேன். இது ரெண்டுமே நான் ஒரு வீடியோவில் பண்ணி போடுறேன்னு சொன்னேன். ஆனால் அதை நான் செய்யவே இல்லை. செய்யவே இல்லைன்னா உடம்பு சரியாம ஆயிடுச்சுங்க. அதாவது என்ன நானே ஆக்டிவாக வச்சுக்கணுன்ட்டு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் அம்மாவே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா அப்பாவே சொல்லணும்னாலே அவள் நல்லா தானே இருக்கா, வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல இன்னுமே உன்னோட ஹெல்த்து வந்து சரியா இல்லை. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் ஜபத்துக்கெல்லாம் போயிட்டு வரனால நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு நினச்சிக்கிறாங்க. என் கணவருக்கு தான் தெரியும் நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. இப்போ வீடியோ எடுத்து முடிச்ச பிறகு அடுத்தது கை வலிக்குது கால் வலிக்குது சொல்லி ஒரு அமர்க்கலை பண்ணி
அதனால நான் வீடியோ எடுக்க வரமாட்டேன் சொல்லிட்டேன். வீடியோ தேவையில்லைன்னு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அப்படி தானே இருந்தோம்.
2 மாதம் நான் வரவே இல்லைம்மா.
இல்லை 1.5 மாதம், ஒரு மாதம் கிட்ட மேலே வீடியோவே போடாமல் வந்துடலாமா நம்ம?
நான் 2 மாதம் சேனலே வரல, எல்லாம் பழைய வீடியோ தான் சாம் போட்டுட்டு இருந்தாரு.
ம்
இப்போ இடையில கூட நிறைய பழைய வீடியோ தான் மிங்கிலாக்கி உங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறோம் நாங்கள். இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேனே ப்ராப்பராக இன்னைக்கு தான் வந்திருக்கேன். என்னங்க நான்
ஆமாம்.
இது காஞ்ச மிளகா போட்டுடலாமா? அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த கொள்ளு இருக்குல்ல, இந்த கொள்ளை வந்து நீங்கள் நல்லா வறுத்துட்டு நீங்கள் அப்படியே வச்சு சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும்.
ம்
சாம் சாப்பிட மாட்டார் எதுவுமே, அவர் ஃபுல்லாகவே நான்வெஜ் தான் பிடிக்கும். நான் இதை வறுத்துட்டு கொஞ்சம் 2 வாயில போட்டேன் அவருக்கு. அதுக்கப்புறமா அவரே எடுத்து சாப்பிட்டு காலி ஆக்கிட்டாரு. நல்லா இருந்துச்சுலாமா அந்த கொள்ளு வறுத்தது?
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
எனக்கும் தெரியாது, இது மாதிரி வறுத்து இருக்கும்போது 2 எடுத்து வாயில எடுத்து போட்டேன், செம்மையாக இருந்துச்சு. அது அப்போதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கொள்ளு வறுப்பேன். ஒரு வாட்டி வறுத்து சாப்பிட்டோம். கண்ணு வேற கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆமாம், அது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது, அதுவும் போச்சு.
லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தோம், கண்ணு பவர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. கண்ணாடி இப்போ போட்டாலும் போடலனாலும் எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃபுல் செக்கப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஐ ட்ராப்பெல்லாம் போட்டு செக் பண்ணால் தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி அதுக்கு போகல நாங்கள், அப்புறமா போய்க்கலாம். கண்ணு பார்வை ரொம்ப டிஃபர் ஆயிடுச்சு எனக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பயங்கரமாக. அது அது ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் அப்பா எங்கள் பாட்டிக்கு எல்லாமே ஐ பவர் ரொம்ப கம்மி, கண்ணு யாருக்குமே ஒழுங்காக தெரியாது. அதனால் அது ஜீன் இப்படிதான் இருக்கும்.
ஏம்மா எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கள் நல்லா கண்ணு தெரியுமா, எனக்கு தாம்மா கண்ணு தெரியாமல் போயிடுச்சு, ஏன் தெரில.
ஆமாம் தெரியல எங்கள் குடும்பத்தில் சேரணும்னு.
எங்கள் அக்கா கூட ஃபஸ்ட் சொல்லும் கண்ணு கொஞ்சம் மங்கலாக தெரியுதுன்னு. இப்போ அவங்களாம் கண்ணாடிலாம் கூட மேனேஜ் பண்ணிடுறாங்க, என்னால் மட்டும் தான் முடியல.
ஏய் பிரதிபாக்கா போட்டிருக்காங்க.
அவங்க அதுக்கு ரொம்ப மைல்டு தான்.
அபியா கண்ணு கண்ணாடி இருக்கா? நான் அபியா கண்ணு நந்தினி அக்கா போட்டிருந்த மாதிரி பார்த்துருக்கேன் நான் இல்லையா?
அபியா கூட கண்ணு கொஞ்சம் தெரியாதான் சொல்லலாம். ஆனால் அந்தினாக்கெல்லாம் போடாது. அபியாக்கா போடுதுன்னா அது பழம் சாப்பிடாது. இப்போ சின்ன வயசில் பழமே சாப்பிட்டதே கிடையாது.
ம்
ஆமாம், பழங்கள் சாப்பிடாத ஒரு என்ன சொல்கிறது, ஒன்லி நாங்கள் நான்வெஜ் ஃபேமிலி.
ம் அவனுங்களும் அப்படிதான் இருக்கிறானுங்க.
நாங்கள் வந்து நான்வெஜ் ஃபேமிலி, ராவண வம்சத்துலேருந்து வந்தவங்க நாங்கள்.
எங்க நாத்தனார் பசங்க கிறிஸ் யுகேஷ்னு இருக்கிறானுங்க. எங்க அபியா கடை என் நாத்தனார் கிட்ட கோச்சிக்கிறானுங்க. என்ன நீ குழம்பு சரி சாம்பார் வச்சா சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, காய் வச்சா சாப்பிட மாட்டேங்கிறானுங்க.
அம்மா நீங்களாம் காய்கறி சாப்பிடுவீங்கம்மா, நாங்கள் காயை தூக்கி போட்டு கறி மட்டும் சாப்பிடுவோம்மா, அவ்வளோதான்.
அப்புறமா வீக் ஆகிட்டு ஏதோ மாமா கத்திட்டு கிடக்குறாரு, கை வலிக்குது கால் வலிக்குது தான். கறி சாப்பிட்டா குண்டாதான் ஆயிடும் நம்ம.
யாருக்கு யார் சொன்னது? சரி, ஆதி காலத்தில் பழம் சாப்பிட்டாங்களா கறி சாப்பிட்டாங்களா? நீ சொல்லு. மனிதன் எதை சாப்பிட்டான்?
ஆதாம் ஏவாளுக்கு ஏசப்பா பழம் கொடுத்தாரு.
பழம் கொடுத்தாரா? அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்?
பழம் கூட பாருங்க காலி ஆயிடுச்சு.
ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சுட்டு அப்புறம் அவன் வந்து காய்கறிலேருந்து கறிக்கு போயிட்டாங்க. புரியுதா? அதுமாரி நாங்களாம் வந்து கறிக்கு போயிட்டோம்.
ஐயோ மாதுளை பழம் அக்கா ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, சளி பிடிச்சிரும் மாதுளை பழத்தை வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிடாத நாங்கள். இன்னைக்கு நான் அதை பிரித்து சாப்பிட்டேன் பாருங்க. ஐயோ ஆஃப் பண்ணிட்டேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டியாம்மா? எடுத்து வச்சிரு, இதில் போட்டு வச்சிரு.
எனக்கு அது செட்டே ஆகலை.
அது இன்னும் சூடாகிட்டு கருப்பாயிடும்.
அது அங்கே ஃபேனில் வச்சிடலாம். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த டைம் இல்லை, நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு, அதுக்கடுத்து பெருங்காயத்தூள் போடணும்.
ம் சரி, அந்த கதையை விடு, மாதுளம்பழம் கதை சொல்லு.
ஐயோ நல்லாவே இல்லைம்மா.
மாதுளம்பழம் நல்லாதாம்மா இருக்கும். ஆமாம், சூப்பராக இருக்கும் மாதுளம்பழம்.
சொன்னேன் எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் அப்படியே அது
ஜூஸ் அரைச்சி குடிச்சு நல்லா சாப்பிட்றேன்.
ஆமாம் அப்படியே பழகிட்டேன்லாமா.
எல்லா பழத்தையும் ஜூஸாக சாப்பிடாதுமா, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்துக்கிட்டா நல்லது சொல்கிறாங்க டாக்டரு.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வேணாம்பா, அதை ஆற வைக்க போகலாமா?
உப்பு அப்புறம் போட்டுக்கலாமா அரைக்கும் போது?
அரைமா போட்டுக்கலாம் விடு.
உப்பு பெருங்காயத்தூள் மட்டும் போடணும். இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ உப்பு போட்டோன்னா உப்பு அப்படியே தண்ணியாகிடும் தெரியுமா? சில்லுனதுக்கப்புறம் தான் உப்பு போடுவாங்க.
நான் அப்படியே போட்டு அதை சூட்லேயே பரட்டுருவேன்.
அது கல் உப்பாக தான் போடலாம். நம்ம சாப்பிட்டு தானே வச்சுக்கிறோம். அப்புறம் என்ன, வா போகலாம்.
சரி ஓகே.
தூக்கிட்டா ஃபேன் காற்றுல வச்சிடும். போயிட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, எவ்வளோ நாள் ஆகுது இந்த மிக்சியை யூஸ் பண்ணி.
போதுமா? உப்பு பாக்கெட்டில் தான் உப்பு இருக்குல்ல, அது வந்து போட்டால் என்ன? அந்த பாட்டிலை வச்சுட்டு ஏன் இது பண்ணிட்டு இருக்கிற, அது கூட சண்டை போட்டுனுக்குற. குளோரி இப்படி தாங்க, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கும். சீரியஸாக எடுத்துக்கிற விஷயத்தெல்லாம் சின்ன சின்னதாக எடுத்துக்கும். உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், தயவுசெய்து எல்லா விஷயத்தும் வந்து சிம்பிளாக எடுத்துக்கூடாது. சில விஷயங்களை வந்து சீரியஸாக தான் எடுத்துக்கணும். இப்போ உடம்பு சரியில்லை, அதை நம்ம பாதுகாத்து நம்ம வந்து சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா அதை சீரியஸாக எடுத்துக்கணும். அதை விட்டு போட்டு டாக்டர் அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னீங்கன்னா கஷ்டம். ஆண்டவர் தான் உங்களை குணமாக்கணும், புரியுதுங்களா? நீங்களே நான் குணமாயிட்டேன்னு நம்பக்கூடாது. டாக்டர் சொல்லணும் நீ குணமாயிட்ட அப்படின்னு. வந்துச்சு இருக்கிற டப்பா விட்டுட்டு பெரிய டப்பா எடுத்துன்னு வந்துச்சு பாருங்க, எதுக்குன்னு தெரில.
எனக்கு உப்பு போட்டாதான்
ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டு நீ அரைச்சிடுமா, அதெல்லாம் அப்புறம் போட்டுக்குமா. ம்
சாம் சொல்கிறாரு.
ம்
அது டேப்லெட் போடணும்னால ரொம்ப ஆப்போசிட் இல்லை எனக்கு.
ம் ஞாபக சக்தி இல்லை தான். ஒரு நாளைக்கு காலையாக தான் கேட்க போதுன்னே, ஏய் யாரா நீ, யாரா பார்த்துருக்குறே போடா அப்படி சொல்லுவோம்.
போடுங்க, சுவிட்சை போடுங்க.
போட்டு நீயே போட்டுரு.
ஃபிட்டிங் ஆயிடுச்சாங்க.
ஆயிடுச்சு. புகை வருதா? புகையில டஸ்ட்டு கிளம்பி வருது.
கைதானது.
போட்டிருந்தாங்க.
அதுலேருந்து பயங்க எனக்கு. அதோட மிக்சி அரைக்கிறதுனா விட்டுட்டேன்.
இப்போ ஒரு விஷயம் சொல்கிற, முடியே இல்லாமல் மொட்டையே இல்லாமல் சொன்னா எப்படி?
ஏன்னா ஏமாமா இருக்காங்களே, ஏமாமா ஹஸ்பண்ட், அதாவது அப்பா, சரியா?
ஆ ஆ
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் அரைக்கும் போது மிக்சியில் அடிபட்டுச்சு. கிட்டத்தட்ட 2 விரல் அப்பாவுக்கு அடிபட்டுச்சு.
ஒரு விரல் தான்
ஒரு விரல் ரொம்ப அடிபட்டுச்சு, ஆனால் மிச்ச விரலும் லேசாக அடிபட்டுருந்துச்சு. அப்போதான் அது ஆமாம் சர்ஜரி பண்ணாங்க.
ஆப்ரேஷன் பண்ணாங்க, பிளாஸ்டிக் சர்ஜரிங் பண்ணாங்க, சர்ஜரி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
அது இப்போ அதுலேருந்து எனக்கு மிக்சி கொஞ்சம் பயமாயிடுச்சு. நான் நிறைய லூஸ் வேலை பண்ணியிருக்கேன். அதை போட்டுட்டு மிக்சி ஆன் பண்ணிடுவேன். லூஸ் மாதிரி மிக்சி ஹேண்டில் பண்ணுவேன்.
இப்போ தான் ஒரு திட்டு வாங்குச்சு செம்மையாங்கிட்ட இப்போ. அதனால இந்த காரியத்தை சொல்லுது. இது எவ்வளோ பரவாயில்ல. அவங்க மெஸ்ஸில் வேலை செய்யும்போது ஒரு அக்கா மட்டும் கையை விட்டாங்கண்ணா, நான் வேலையிலேருந்து நின்ட்டேன்.
ம் இப்போ 5 வாரமே போயிடுச்சு தானே,
5 வரல, ஒரு வரல ஃபுல்லாகவே போயிடுச்சு.
ஃபுல்லாவே போயிடுச்சு.
திருப்பி அது கிடைக்கவே இல்லை.
வரலே போகல, உள்ள அரைஞ்சிருச்சா?
அதுக்கப்புறமா மெஸ்ஸு க்ளோஸ் பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த ப்ராப்ளம் வந்து மெஸ்ஸு க்ளோஸ் பண்ணாங்கண்ணா.
அப்படியா? சிம்சன் நடந்துச்சு, மூலக்கடை சிம்சன்.
ஆமாம்,
பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கு தான் இப்போ எல்லாமே மிக்சி மாறியே போச்சு. எல்லாம் இப்படி மண்டையை பிடிக்கிற மாதிரி.
எல்லாம் வேறு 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 மாற்றிட்டாங்க இப்போ மெத்தட் எல்லாமே. அதுக்கு தான் இதெல்லாம் பழைய மெத்தட்லாம் கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறதுனால மாற்றிட்டாங்க.
ம்
நம்ம கவனம் கொஞ்சம் செத்துறோம். சீக்கிரம் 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 செய்யணும்னா எப்பவுமே கிச்சனுக்கு வந்துட்டு சீக்கிரம் செய்யக்கூடாது. சுடு தண்ணி ஊற்றிட்டு வரணும்னா படுத்துகிட்டே இருந்துடணும், வரக்கூடாது கிச்சனுக்கு. ஆர்டர் போட்டு சாப்பிட்டு அமைதியாக இருந்துடணும். கிச்சன்னா லேட் ஆகும்.
அவ்வளோதான், idli podi ரெடி. அதை பாட்டிலில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டு வச்சுருவோம்.
நாளைக்கு தான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆமாம்
நான் ஒரு நாள் சாப்பிடும் போது உங்களுக்கு திருப்பி காட்டுறேன்.
சரி, குழம்பு எப்படி இருந்துச்சு சொல்லிடுங்க.
குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இட்லி பொடி நல்லா இருக்குது. இட்லி பொடிலேருந்து கொஞ்சம் மிளகா நெடி வரதுனால கொஞ்சம் தும்பல் வருது. நாளைக்கு பார்க்குறோம், இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காம
நம்ம சேனலில் யார் யார் புதுசாக பார்க்குறது?
இல்லை இல்லை நான் பார்த்தேன், அதான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பாங்களே, அது 70% இருந்துச்சு, 30% தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்
ஆ ஆஹா, அப்போ எல்லாம் புதுசாக பார்க்குறோம் தான்.
ஆமாம். பழைய ஆளெல்லாம் யாரும் இல்லை. பழைய ஆள் யாராவது இருந்தா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க?
அப்படியா? ஒரு தம்ஸ் அப் போட்டு விடுங்க.
என்ன தெரியுமா, ஹார்ட் அனுப்புங்க, ரெட் கலர்.
ம்
ஓகே, அப்போ நான் இதை பழைய ஆள் நீங்கள் நினச்சிக்கிறேன்.
சரி, வரட்டுமா?
Bye, good night.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?